அத்தியாயம் 27. வண்டிநாயக்கர் காலமாகி 10-15 நாள் இருக்கும். ஒரு ஒத்த மாட்டு வில்வண்டி சல்லு சல்லுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு காணா விளக்கிலிருந்து கள்ளிப்பட்டி வந்துகிட்டு இருக்கு. என் தகுதிக்கு இந்த ரோடெல்லாம் ஒரு ரோடான்னு கேட்கிற மாதிரி எகத்தாளமா வண்டி இழுத்து வருது அந்த கருத்த கால. நாயக்கர் எழவுக்கு போயிட்டு வந்த அன்னைக்கிருந்தே பேயத்தேவருக்கு உடம்பு சோகமில்ல. 1000 அம்பு பாஞ்சு சல்லடை சல்லடையா பிஞ்சு போன மாதிரி நொந்து நூலாகி கிடக்குது மனசு. ஒரு நாள் ரெண்டு நாள் பழக்கமா, மறுநாள் மறந்து போற பந்தமா, தகப்பன் செத்து போன மாதிரி தவிக்குது உசுறு. ஐயா, போன சென்மத்துல நீ எனக்கு அண்ணன் தம்பியா இருந்தியோ மாமன் மச்சினனா இருந்தையோ தெரியலையே ஐயான்னு புலம்பி வயசான தோல்ல பாடை சுமந்து குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டே கொண்டு போய் சேர்த்தாரு பேயத்தேவரு. கண்ணுல தண்ணி வத்தி போச்சு, உடம்புல உசுறு வத்தி போச்சு. அவர் நினைவாவே இருக்கு. நெஞ்சில கோழையும் நெனப்பும் கட்டிக்கிட்டு வெளியே வரமாட்டேங்கியது கழுத. ஒண்ணு வந்தா ஒண்ணு போயிருதே, இதான் என் பொழப்பா. மகனை செவக்கி வச்சேன், மகராசம் போயிட்டாரு. தென்னை மரம் மாதிரி தான், ஒரு மட்டை போட்டா ஒரு மட்டை விழுந்துருது. கடைசியில ஒரு நாள் மரமே விழுந்து தொலையுது. லேசா புடிச்ச தடுமனு இருமல் காய்ச்சல்னு இழுத்து விட்டுருச்சு. புடிச்ச சீக்கு 15 நாளா போவனாங்குது. நொச்சி இலையும் வேப்ப இலையும் கொதிக்க வச்சு சுட்ட செங்கலை அதுக்குள்ள போட்டு அமுக்கி அமுக்கி ஆவி பிடிச்சு பார்த்தும் தடுமனும் இருமலும் நின்ன பாடில்ல. பாப்போம் சீக்கு என்ன பிடிச்சிருக்கா, நான் சீக்க பிடிச்சிருக்கனான்னு பாப்போம். காணா விளக்குல தெரிஞ்ச வில்வண்டி இப்ப கன்னிமார் ஓடைய தாண்டி சுக்கான்மேடு ஏறிருச்சு. பழைய துணிகளை சுருட்டி தலைக்கு வச்சுக்கிட்டு அழகம்மா சீலைய பொத்தி படுத்திருந்தாரு பேயத்தேவர். கொதிக்க வச்ச வேப்பெண்ணைய அவர் பாதத்துல கரகரன்னு அரக்கி தேய்ச்சிக்கிட்டு இருந்தான் மொக்கராசு. மக்கமாருக்கெல்லாம் என் சக்திக்கு தக்கன செஞ்சு புட்டேன். இந்த தரித்திரையம் பிடிச்ச பயலுக்கு மட்டும் ஒரு கையை காமிச்சு விட்டா கண்ணை மூடிடலாம். இந்த வீட்டையும் அந்த புஞ்சை காட்டையும் எனக்கு மகன்னு வந்து வாச்ச அந்த எச்சிக்கல நாய் வச்சுட்டு போகுது. ஊரடி தோட்டத்தை மட்டும் இந்த அனாதை நாய்க்கு எழுதி வச்சுட்டா உசுறு இருக்கிற வரைக்கும் கஞ்சி குடிச்சிட்டு போகுது. என்ன ஒண்ணு, நான் முந்தி போறதா இருந்தா முருகாய்க்கும் ஒரு வழி பண்ணணும். சல் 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 சல். கள்ளிப்பட்டி ஊர் எல்லைக்குள்ள கலகம் பண்ற சத்தத்தோட நுழையுது வில்வண்டி. பொழுசாய நேரம். எல்லாம் காடு கரையில வேலைய முடிச்சுட்டு குட்டி குருமானோடு வீடு திரும்புதுக. வில்வண்டியை கண்டதும் என்னமோ புஷ்பக விமானத்தை கண்டது போல நண்டானும் சுண்டானும் கூடவே ஓடி வருதுக.
வில்வண்டி கம்பிய ஒரு கையிலையும் அவுந்த பாவாடைய ஒரு கையிலையும் புடிச்சுக்கிட்டு வண்டிக்கு பின்னாலேயே ஓடி வரா ஒரு பொடி பொண்ணு. அவ முதல்ல கம்பிய விட போறாளா பாவடைய விட போறாளான்னு விவரமா பார்த்துக்கிட்டு இருக்கு ஒரு வெடலை பைய கூட்டம். விளையாடிக்கிட்டு இருந்த கிட்டி கொம்ப வில்வண்டி சக்கரத்து ஆரக்கால்ல விட்டு டடடடடன்னு சத்தம் கேட்டு சந்தோஷப்பட்டான் ஒரு 10 வயசு பைய. வில்வண்டி யாருது யாருதுல போறதுன்னு கண் கொட்டாம நிக்கிது கள்ளிப்பட்டி. பேயத்தேவர் வீடு எது? வண்டி மாட்டு கைத்தை இழுத்து புடிச்சு வேகம் குறைச்ச வண்டிக்காரன் குரல்ல ஒரு மரியாதை இல்ல. குத்தவாளிய தேடுற போலீஸ்காரன் மாதிரி என்னமோ ஒன்னு துருத்தி நிக்குது அவன் குரல்ல. அந்தா அந்த வேப்ப மரத்து வீடு உட்கார்ற இடத்துல மட்டும் ஏகபோகமா கிழிஞ்சு நார் நாரா தொங்குற ஒரு அரட்டவுசர் பேயத்தேவர் வீட்டுக்குள்ள ஓடி போய் வில்வண்டி வருது உங்க வீட்டுக்கு, வில்வண்டி வருது உங்க வீட்டுக்குன்னு பராக் சொல்லுது. முதல்ல வெளியே ஓடி வந்து வில்வண்டிய பார்த்தவன் மின்னலு. ஓஹோ ஹோ ஹோ! வண்டியை விட்டு குதிச்சு வண்டிக்காரன் பசக்குன்னு பின்பக்கம் ஓடியாந்து குறுக்கு கம்பியை தடக்குன்னு எடுத்து விட்டு வண்டியை விட்டு 2 அடி தள்ளி நின்னு பணிவு காட்டி இறங்கலாம்மா என்றான். சும்மா அரைச்சா நகலத்துக்கு சரிகை வச்ச மயில் கழுத்து நிற பட்டுப்புடவை சர்ருன்னு இறங்க, மருதாணி அடிச்ச பாதம் படி மிதிக்க, படிய ஊனி மிதிக்கையில 4 விரல் அகலத்துக்கு பட்டுப்புடவை மேல ஏறையில வெண்ண மாதிரி வெள்ளக்கால் தெரிய, கொலுசுல கிடந்த மணிகள் ஒன்னு சொன்னாப்ல சிலீர்னு சிலிர்த்து சத்தம் போட வாசல்ல இறங்குனா அந்த வடிவான பொம்பளை. மின்னல் அடிச்சது மின்னலு கண்ணுல. யாத்தே இவ யாரு? பொம்பளை என்ன பொம்பளை, ஆள அசத்துற பொம்பளை. 5.75க்கு மேல 6 அடிக்குள்ள நெடுநெடுன்னு உயரம், சும்மா ரோசா பூவுக்கு லைட்டு போட்ட மாதிரி ஒரு நிறம், கனகாம்பர பந்து சுத்தின ஒரு கோடாலி கொண்ட, நெத்திய குத்தகைக்கு எடுத்த மாதிரி ஒரு குங்குமம், வெத்தலை போட்டு செவந்து துண்டும் துணுக்கும் ஒட்டியிருக்கிற உதடு, கண்ணுக்கடியில லேசா கருவளையம் விழுந்திருந்தாலும் பள்ளத்தை பவுடர் போட்டு நெப்பியிருந்த நூதனம், 50க்கு மேல இருந்தாலும் தான் வயசை யாரும் கழுத்து சரிவுல கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னோ என்னமோ கழுத்தே தெரியாம தங்க கவசம், பட்டு சேலையோட சேர்ந்து வந்த துணிய வெட்டி தச்ச லவுக்க, வயசுக்கு மீறி விரைப்பு காட்டி நிக்குதுக. அதுவும் அதுவும் அவ பின்னால வெத்தலை பெட்டியையும் வெள்ளி கூசாவையும் தூக்கி நிக்குது பஞ்சத்துல அடிபட்ட ஒரு 10 வயசு பொண்ணு. தன்னை வேடிக்கை பார்க்க கூடி நின்ன கூட்டத்தை தலையை திருப்பாம கண்ணை மட்டும் செலுத்தி ஒரு அலட்சிய பார்வை பார்த்துட்டு, இதுதான் பேயத்தேவர் வீடா என்று திருவாய் மலர்ந்தாள் அந்த பொம்பளை. ஆமா, உள்ள வாங்க. மின்னலு படபடன்னு பறந்து போனா. எப்பே நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு பெரிய வீட்டு பொம்பளை வருது. சீலைய உதறி முக்கி எழுந்து உட்கார்ந்து வேப்பெண்ணைய வேட்டியில தொடச்சுக்கிட்டாரு பேயத்தேவர். யாரு எவருன்னு யோசிக்கிறதுக்குள்ள ஆணும் பெண்ணும் சின்னஞ்சிறுசும் பின்னாலேயே படையெடுத்து வர கொலுசுக கும்மி அடிக்க ஆடி அசைஞ்சு உள்ள வந்துட்டா அலங்கார வள்ளி. அவளை கண்டதும் அரண்டு போன பேயத்தேவர், வாதாயி வாதாயின்னு எந்திரிச்சு நின்னு, ஏலே மொக்கராசு பாயெடுத்து போடுற அம்மாளுக்குன்னு பதட்டமானாரு. அப்பப்ப அசப்புல பார்த்திருக்காரே தவிர இப்பத்தான் அந்த அம்மால முழுசா ஏறெடுத்து பாக்கறாரு பேயத்தேவரு. குங்கும பொட்டும் கனகாம்பர பூவும் கழுத்து நிறைய சங்கிலியும் கை கொள்ளாத வளையலும் போட்டு நான் எவனுக்கும் கட்டுப்பட்டவ இல்லேங்கிற எகத்தாளமான பார்வையும் பார்த்து எடுத்து போட்ட பாயை தொடச்சு போடுடின்னு கூட வந்த சின்ன பிள்ளைக்கு உத்தரவு போட்டுட்டு அவ கொப்பும் குலையுமா உட்கார்ந்த போது, நாயக்கரையா நீங்க செத்த 10-15 நாளைக்குள்ள உங்க வப்பாட்டிக்கு வந்த வகுசிய பாத்தீங்களான்னு உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டாரு பேயத்தேவர். அவளை கண்டு மலங்க மலங்க முழிச்சு நின்ன முருகாயி மின்னலு ரெண்டு பேரையும் பார்த்து, அம்மாளுக்கு காப்பி தண்ணி கொடுங்கம்மா போங்க உத்தரவு போட்டாரு. மாட்டுக்கு லாடம் அடிச்சாலே கூட்டம் கூடி வேடிக்கை பார்க்குற ஊரு. பவளக்கொடி நாடகம் பார்க்குமா பார்க்காதா? வச்ச கண்ணு வாங்காம அவளையே பார்த்து நிக்கிது ஊரு. இந்த ஊர்ல எப்படி குடியிருக்கீங்க? 4 மைல் வாரதுக்குள்ள நாக்கும் தொண்டையும் வறண்டு போச்சே என்றாள் நாயக்கரின் வைப்பாட்டி. கொண்டு வந்த வெள்ளி கூசா திறந்து மஞ்சளும் பனங்கள் கண்டும் போட்டு காய்ச்சின பாலை டம்ளர்ல ஊத்தி ஒரே ஆத்து ஆத்தி பட்டும் படாம பாயில வச்சுட்டு ஒரு ஓரமா ஒதுங்கி நின்னா மூஞ்சியில சிரிப்பு செத்து போன அந்த சின்ன பொண்ணு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் பார்க்காம அத்தனை பேர் முன்னுக்கவும் சர்ரு புருன்னு அதை உறிஞ்சு குடிச்ச சர்வ அலங்காரி, நாயக்கர் செத்த பிறந்தே சோறு தண்ணி செல்லுதில்ல, ஒரே கவலையா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே அடுத்த மடக்கு உறிஞ்சி குடிச்சா. அன்னைக்கு இருந்து எனக்கும் மேலுகாலு சுகமில்லம்மா, நல்லது கெட்டதுக்கெல்லாம் நான் இருக்கேன்னு சொன்ன ஆளு போயிட்டாரு. இனிமே எனக்கு ஒரு தெம்பு தரம் சொல்ல ஆள் இருக்கா? வேப்பெண்ணை தொடச்ச வேட்டியில கண்ணை தொடச்சுக்கிட்டாரு பேயத்தேவரு. சாதி சனத்தோட இருக்கிற உங்களுக்கே நாயக்கர் செத்து போனா நாதி இல்லேங்கிறீங்க. அனாத சிரிக்கினா எங்க போவே? அழுகிறது மாதிரி அழுது வராத கண்ணீரை தொடச்சுக்கிட்டா பட்டு சீலையை எடுத்து. கலங்காத தாயி, நாயக்கருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். உங்களுக்கு ஒண்ணுன்னா உசுர கொடுப்போம். ஒன்னா ரெண்டா எங்க குடும்பத்துக்கு அவர் செஞ்ச நன்மை. உங்க குடும்பத்துக்கு நன்மை மட்டும் பண்ணிட்டாரு, என்னையத்தான் அத்துவான காட்டுல விட்டுட்டு அவரு போயிட்டாரு. என்னம்மா சொல்றீங்க? தேவரையா, அவரு செத்தன்னைக்கே நானும் பொட்டுன்னு போயிருந்திருக்கலாம். ஆனா புடிச்சு வச்ச உசுறு போனா போகுதா? இந்த உசுறு கட்டி வச்சிருக்கிற உடம்புக்கு காலமெல்லாம் கஞ்சி ஊத்தணுமே. நாயக்கர் சொத்து பத்து வச்சுட்டு போயிருப்பாரே, என்னத்தை வச்சுட்டு போனாரு? இருக்க ஒரு பழைய வீடு, கழுத்துக்கு ரெண்டு காலுக்கு ரெண்டுன்னு ஏதோ கொஞ்சம் நகை, என்னமோ முத்தி போன கிழவனுக்கு வந்து முந்தி விரிச்சிட்ட பொழைச்சு போடின்னு 4-5 பத்திரம், அதுல உங்க பத்திரம் ஒண்ணு துணுக்குன்னு தூக்கி வாரி போட்டது பேயத்தேவருக்கு. அடிச்ச காய்ச்சல் எங்க போச்சுன்னே தெரியல. யாத்தே, கெட்ட சாதி சிரிக்கியா இருக்காளே, இவ எங்க கடிச்சு எங்க வாரான்னு தெரியலையே. ஆமாம் தாயி, என் ஊரடி தோட்டத்து பத்திரத்தை ஐயா கிட்ட நான் தான் கொடுத்தேன். அவர் இருந்த வரைக்கும் நான் பொழைச்ச பொழப்பு நாயக்கர் பொழப்பையா. அப்புறம் அது நாய் பொழப்பா ஆகிடக்கூடாதுல்ல, அதான் வந்திருக்கேன். சொல்லு தாயி. நாயக்கர் மண்டைய போட்ட அன்னைக்கு நீங்க வாங்கின 1000 சேர்த்து உங்க கணக்கு 5500, என் கணக்குல வட்டி ஒரு 1500, 7000 எண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம்னு கும்பிடு போட்டு வாங்கிட்டு போயிருவேன். இல்லாட்டி பேச்சை நிறுத்தி தொண்டையை கனைத்து செருமினாள். குறிப்பறிந்து வெத்தலை பெட்டியை திறந்து நீட்டினாள் உணர்ச்சி இல்லாத வேலைக்கார சின்ன பெண். வெத்தலை எடுத்து 2 உள்ளங்கைக்கு மத்தியில வச்சு தொடச்சு அதை திருப்பி போட்டு காம்போட ஒரு இழு இழுத்து அதை ஒடிக்காம பின்னுக்கிழுத்து காம்போடு பேந்து வந்த நரம்புகளை நலுங்காம பிச்சு எரிஞ்சிட்டு சுண்ணாம்பு டப்பியில சுட்டு விரல் விட்டு பட்டும் படாம சுண்ணாம்பு தொட்டு வெத்தலையில 3 இடத்துல புள்ளி வச்சு அப்புறம் முழுசா இழுகி மடிச்சு கொட்டப்பாக்கு எடுத்து ஒரு ஊது ஊதி அதை வாய்க்குள்ள எரிஞ்சு மடிச்ச வெத்தலைய கடவாயில திணிச்சு நரிச்சு நரிச்சுன்னு மெல்ற வரைக்கும் ஒரு பேச்சும் பேசல ஊர்ல யாரும். அவளே பேசட்டும்னு எல்லாரும் அவ வாயை பார்த்து நின்னாக. இன்னைக்கோ நாளைக்கோ 7000 எண்ணி வச்சிருங்க தேவரே, இல்லாட்டி நிலத்தை எழுதி கொடுத்துருங்க. அவ சொன்ன சொல்லுல இடி விழுந்த மரம் மாதிரி நொறுங்கி ஈரக்கொலை கருகி போனாரு பேயத்தேவர். எப்படியெல்லாமோ சோதனை வரும்னு எதிர்பார்த்தது வாஸ்தவந்தான். ஆனா இப்படி ஒரு சோதனை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. முழுக நிலம் இருக்குங்கிற ஒரே நம்பிக்கையில தான் தாங்க முடியாத துன்பங்களையும் தாங்கினாரு மனுஷன். இப்ப அந்த நிலத்துக்கே மோசம் வருதுன்னா நெஞ்சு கூடு தாங்குமா? பூகம்பம் வந்து ஒரு ஆட்டை ஆட்டிட்டு போன பிறகு இடிபாடுகளுக்கு மத்தியில அமைதியா இருக்கிற பூமி மாதிரி நெஞ்சு வெடிச்சு சிதறி திரும்பவும் நிதானத்துக்கு வந்து, இப்படி கேட்டா எப்படி தாயி, ஒரு 2 வருஷம் பொறுத்தா வட்டியோட சேர்த்து கட்டிட மாட்டேனா என்றார் மெதுவாக. மின்னலு கொண்டு வந்து வச்ச காப்பி தண்ணிய வேணாம் எடுத்துட்டு போன்னு சைகை பண்ணிட்டு 2 விரலை நடு உதட்டுல வச்சு அழுத்தி புளிச்சுன்னு வெத்தலை எச்சிய துப்பிட்டு, 2 வருஷமா? அது வரைக்கும் நீங்க உசுரோட இருக்கணும், நான் உசுரோட இருக்கணும், நடக்கிற காரியமா? 7000 பெரிய காசு, உங்களால கொடுக்க முடியாது. அதான் பத்திரத்தை எழுதியே எடுத்துட்டு வந்திருக்கேன். கையெழுத்தோ கை நாட்டோ வச்சிருங்க என்றவள் அவர் பதிலை எதிர்பார்க்காம, ஏலே அதை எடுத்தாடா அன்னு வண்டிக்காரனுக்கு உத்தரவு போட்டாள். அவனும் பத்திரத்தை எடுத்தாந்து பவ்யமாக வச்சுட்டு போனான். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம குழம்பி கலங்கி போனாரு பேயத்தேவர். ஏற்கனவே பாவம் பேயத்தேவர் இடுப்பொடிஞ்சு கிடக்காரு. இப்படி நின்றது நிக்க கழுத்தை பிடிச்சா எப்படிம்மா? அததுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, கொஞ்ச நாள் பொறுங்க கொடுத்துருவாரு. ஆசாரி ஆவேசமானார். வாங்கினது வாஸ்தவம், கேட்கறது நியாயம். ஆசாரி பேசாதையா.
அவரை அதட்டி அடக்கிய பேயத்தேவர், நாயக்கர் உசுரோடு இருந்தா இப்படி நடந்திருக்குமா முணங்குனாரோ இல்லையோ, மூக்கு வெடச்சிருச்சு வந்தவளுக்கு. தேவரே, நாயக்கரை ஏச்சு பொழைச்ச மாதிரி நாயக்கருக்கு படுத்தவளையும் ஏச்சு பொழைச்சிட முடியாது. எண்ணி தாரீகளா, எழுதி கொடுக்குறீங்களா? என்னது ஏச்சு பொழைச்சனா? நானா? நாயக்கரையா? அவர் உடம்புக்குள்ள ஒரு ஆவேசம் புகுந்து அருள் வந்து கண்ணெல்லாம் ரத்தம் கட்டி உடம்பு வெறச்சு வெடச்சு நெஞ்சு சூடேறி நிதானம் தவறி குடுமா பத்திரத்தைன்னு ஒரு கையை நீட்டினாரு பேயத்தேவர். அவ இடது கையில பத்திரத்தை எடுத்து நீட்ட வண்டிக்காரன் ஓடியாந்து அவர் இடது கை பெருவிரலை மைய தடவி பத்திரத்துல உருட்டி உருட்டி எடுக்க அவர் சுயநினைவு இழந்த ஆளா சொன்னதெல்லாம் செய்ய பத்திரத்தை வாங்கிட்டு தழுக்கு தழுக்குன்னு வாசல் வரைக்கும் போனவ திரும்பி பார்த்து, தோட்டத்துல கேப்ப விளைஞ்சு நிக்கிதான், உங்க சொத்து எங்களுக்கு எதுக்கு, அதை நீங்களே அறுத்துக்குங்க என்றாள் எகத்தாளமாக. பொண்டாட்டியே செத்து போனா அவ பூவை எடுத்து வச்சு என்னம்மா பண்ண போறேன், அதையும் நீங்களே அறுத்து அனுபவிங்கம்மா என்றார் கலங்கிய கண்களோடு. அவ போயிட்டா. பேயத்தேவரோட குடும்ப சரித்திரத்தை, எதிர்காலத்தை, ஒரே ஒரு நம்பிக்கையை வில்வண்டிக்குள்ள பொட்டலம் கட்டி போட்டுக்கிட்டு அவ போயிட்டா. கடைசியா கமலமேட்ல நின்னு ஊரடி தோட்டத்தை சுத்தி சுத்தி பார்த்த பேயத்தேவருக்கு அழுகழுகையா வந்தது. அப்பன், ஆத்தா, பாட்டன், பூட்டன் எல்லாம் ஒரே நாள்ல மொத்தமா செத்து போனா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு. தென்னம்பிள்ளைய கட்டிக்கிட்டு நெத்திய மரத்துல முட்டி முட்டி அழுதார். தென்னை மரம் வச்சவன் தின்னுட்டு சாவான்னு சொல்லுவாங்களே, நான் எப்ப திங்கிறது, உன்னை எங்க காங்கிறது? சின்ன வயசுல பீப்பி செஞ்சு ஊத இலை எடுத்து கொடுத்த பூவரச மரத்தை தடவி தடவி அண்ணாந்து பார்த்து அழுதாரு. சுரக்குடுக்கை கட்டி முதல் முதலா நீச்சல் பழகுன கிணத்தை எட்டி எட்டி பார்த்து ஏங்குனாரு. மீச முளைச்சும் முளைக்காத வயசுல முத முதலா கமலை பூட்டி தண்ணீர் இறைக்க அப்பன் பழக்கி கொடுக்க வடக்கயிறை அழுத்த உடம்புல எடையில்லாம தவறி விழுந்த வாரி குழியில சின்ன பைய மாதிரி உருண்டு பிறண்டு கைகால உதறினாரு. என்னென்னமோ இழந்தேன், இதையுமா இழக்கணும்? செக்க செவந்த மண்ணு, நான் தின்னு தின்னு பார்த்த மண்ணு, அப்பன் விதைச்ச மண்ணு, ஆத்தா களையெடுத்த மண்ணு, வம்சம் வளர்த்த மண்ணு, வகுத்து பசி தீத்த மண்ணு, இது இல்லேன்னு போகும் முன்ன என் உசுறு போனால் என்ன? ஒப்பு சொல்லி ஓன்னு கதறி வரப்புல உக்காந்து மண்ணை வாரி எடுத்த மண்ணை உச்சந்தலையில அள்ளி அள்ளி போட்டு அழுதார். மொக்கராசு ஓடியாந்து கைத்தாங்களா புடிச்சு திரும்பி பார்க்காம வா தாத்தான்னு கூட்டிட்டு போனான்.